அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற game changer pan India film. ஆமாங்க, சங்கர் இயக்கத்தில் ராம் சரண், சிரஞ்சீவி அவருடைய மகன், உண்மையாக தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவியோட மகன். இன்றைக்கி அவரும் ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அல்லு அர்ஜுன் அவங்க அவங்க ஃபேமிலியே ஒரு மூணு நாலு ஸ்டாருங்க இருக்காங்க, ஓகேங்களா. அதில் வந்து ஒருத்தர் டெபுட்டி சிஎம்மாவும் ஆயிட்டார் இப்போ பவன் கல்யாண். அதெல்லாம் இருக்கட்டும். game changer எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாக வேற லெவல் படம், வேற லெவலில் பண்ணியிருக்கிறார் சங்கர். சங்கர்டேருந்து இந்தியன் டூ பார்த்ததுக்கப்புறம் என்னால் இவ்வளோ பிரமாதமாக ஒரு படத்தை எதிர்பார்க்க முடியல. வேற லெவலில் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் அடி மிரட்டுது. ஐயோ, அந்த படத்தில் வந்து இவர் தான் இல்லை, சங்கர் இயக்கத்தில் திரு ஒளிப்பதிவில் நம்ம தமன் இசையில் வேற லெவலில் இருக்குது படம் மொத்தமும். என்ன தேவை, என்ன பிரம்மாண்டம்னா பேர் போன ஒரு சங்கர். இதுலேயும் அந்த பிரம்மாண்டத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. ஓப்பனிங் சீனே ஹெலிகாப்டர் ஷாட்டு, ரயில்வே தண்ட தண்டவாளத்தில் இவரை தூக்கிட்டு போகிற ரயில்லேருந்து இறக்கி விட்ட எட்டு பேரை கட்டி வச்சு அடுத்த எக்ஸ்பிரஸில் காலி பண்ணுறோம், இன்னும் ஒன்றரை மணி நேரத்தில் வந்து சேரணும்னு இவருக்கு இவர் தூக்கிட்டு வர யார் அளவோட போனான்னா அவனுக்கு ஃபோன் போடுறாரு. அவன் ஹெலிகாப்டரில் வந்து இறங்குறான். தன்னை மிஸ் பண்ணிட்டு போனான், அதாவது இவங்களால மிஸ் ஆன அந்த ரயிலோட டிக்கெட் அவங்ககிட்ட கொடுத்து இவர் அவனோட ஹெலிகாப்டரில் போகிறாரு. போகிறப்போ அவனால் அந்த க கட்ட அடுத்த எக்ஸ்பிரஸ் வர்றதுக்குள்ளார அவிழ்க்க முடியல தண்டவாளத்தில். இவர் ஒரு வாளை வச்சுட்டு ஹெலிகாப்டர்லேருந்தே அவங்கள விடுவிச்சுட்டு போகிறாரு. போனவர் திருப்பி ஐஏஎஸ் ஆஃபீஸராக வர்றாரு. ஐபிஎஸ் முடித்தது காதலிக்கு பிடிக்கல. காதலியோட அந்த ரொமான்ஸ்லாம் கியாரா அத்வானியா கியாரா அத்வானி உண்மையாக வேற லெவல் பொண்ணு, அதுவும் மிரட்டி இருக்கிறாங்க. அது மாதிரி படத்தில் எஸ் ஜே சூர்யா வில்லனா, ஐஏஎஸ் க ஆஃபீஸர் கலெக்டருக்கும் மினிஸ்டருக்கும் நடக்கிற போர், நீ பெருசா நான் பெருசான்னு ஏன் நடக்குதுன்னா, இவர் நல்லது பண்ண நினைக்கிறாரு மினிஸ்டர், அப்பா சிஎம். அவர் ஒரு வருஷமாவது நம்ம ஆட்சியில் நல்லதை பண்ணிட்டு அடுத்த எலெக்ஷனில் வரணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு தடையாக ரெண்டு பிள்ளைங்க, ஜெயராமும் எஸ் ஜே சூர்யாவும். ஐயோ, ஜெயராமும் எஸ் ஜே சூர்யாவுக்குள்ளார நடக்கிற பனிப்போர், மாவீரன் சொல்லி ஜெயராம் முதல்வர் பதவிக்கு ஆசைப்பட, இவர் அப்பாவை கொண்டுட்டு முதல்வராக ஆசைப்பட, அந்த முதல்வர் கனவுல இடியாக இறங்குறாரு நம்ம ராம்சரண். எப்படி இறங்குறாரு, ஏன் இறங்குறாரு? முதல்வர் ஆகணும் ஆகணும்னு ஆசைப்படுற எஸ் ஜே சூர்யாவுக்கு ஒரு மணி நேரமே அந்த பதவி பவர்ஃபுல்லாக கிடைக்கிது. ஆனால் முதல்வர் ஆசையே இல்லாத ஐஏஎஸ் ஆஃபீஸர் ராம்சரண் இறுதியில் என்ன ஆகுறாரு, ஏது ஆகுறாரு அப்படிங்கிறதாங்க கதை. இதுக்கிடையில் அவருடைய காதல், அவங்க அப்பாவோட ஃப்ளாஷ்பேக்கு, அப்பாவோட ஃப்ளாஷ்பேக்லேயும் ராம்சரண் டூயல் ரோல் இதில், அதில் வேறு லெவலில் அஞ்சலிக்கு ஜோடியா மீட்டிங் ஸ்பாட்டில் வந்து அஞ்சலி இன்னைக்கு முதல்வராக இருக்கிற எஸ் ஜே சூர்யாவோட அப்பாவை கேட்குற கேள்விகள், அவர் இறக்கும் தருவாயில் செய்கிற நல்ல காரியம் எல்லாமே வேற லெவல். எல்லாமே இன்டர்வல் வரைக்கும், இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும். கிளைமாக்ஸை என்னை கேட்டால் சங்கர் தான் பண்ணாரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அது இந்தியன் டூ மாதிரியே இருக்கிறது மட்டும் வருத்தம். ஆனாலும் இந்த படத்துக்கு நம்ம கொடுத்த காசு ஃபஸ்ட் ஹாஃபுக்கு போதும். ஃபஸ்ட் ஹாஃபுக்கு மட்டும் இல்லை, படத்தில் ஒரு தொப்புன்னு விழுந்துட்டேன் அப்படிங்கிற பாட்டு எல்லாமே, அதாவது இதுதான் இல்லை அதுதான் இல்லை, ராம்சரனோட நடிப்பு, கேஆர் அத்வானியோடைய கிளாமர் கவர்ச்சி, எஸ் ஜே சூர்யாவோட அஞ்சலியோட நடிப்பு, அதுவும் அஞ்சலியோட ராம்சரனோட ரொமான்ஸு, அப்பா கேரக்டரில் சமுத்திரகனி ஒரு நல்லவராக அந்த படத்தில் அரசியல்வாதியாக வர்றது. சுனில் தாங்க சைடுன்னு அவருக்கு பேர். அவர் கலெக்டர் தவாலியாகவும் சைட்லேயே நடப்பார், சைட்லேயே வருவார். ஐயோயோ வேற லெவலில். படத்தில் வர டயலாக்லாம் ஒன்று ஒன்று லவ் டயலாக் ஆகட்டும், இந்த டயலாக் ஆகட்டும், அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அரசியல் சட்டையர் ஆகட்டும், கலெக்டரு, கவர்னர், எலெக்ஷன் கமிஷனர், இவங்களுக்கெல்லாம் உள்ள ஒரிஜினல் பவரை சொல்லியிருக்கிற இடம் எல்லாமே எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. இந்த படத்தில் வந்து தமனோட மியூசிக்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பாடல்களாகட்டும், திருவோட ஒளிப்பதிவாகட்டும், யாருங்க எடிட்ரு, முன்பாதியும் முன்பாதிக்கு அப்புறம் ஒரு செகண்ட் ஹாஃபில் ஒரு பாதியும் அவ்வளோ அருமையாக கட் பண்ண நீங்கள் கிளைமாக்ஸை ஏங்க விட்டீங்க? வில்லன் நம்மளை பொக்லைனில் பொதுமக்களை அள்ளி போட்டு போகலாம், ஆனால் ஒரு ஹீரோ வில்லனோட ஆட்களை பொக்லைனில் அள்ளி லாரியில் போட்டு போகிறதெல்லாம் நல்லா இல்லை. ஓப்பனிங் சீனு, அந்த ஹெலிகாப்டரு, ட்ரெயின், பிரம்மாண்டம், பாடல் சீனில் வர்ற அந்த அயல்நாடு, அந்த பஸ்ஸில் கூட்டு போய் தொழிலதிபர்கள்லாம் ஒரு கலெக்டரு தான் பவரை காமிச்சு யானைக்கு ஒரு கவலத்தில் பத்து கவலம் உணவு சாப்பிடுவோம், அதில் ஒரு கவலம் கீழே விழுந்தால் பெரிய வயிறு பசிச்சிடாது. ஆனால் அந்த ப ஒரு கவலம் உணவு எத்தனை எறும்புகளுக்கு தீனியாகும்னு சொல்கிற இடம் எல்லாமே சூப்பர். மொத்தத்தில் எல்லோரோட நடிப்பும் சூப்பர். சுனில், இன்னும் நிறைய பேர், ஜெயராம் அந்த அரசியல்வாதியாக வர ஸ்ரீகாந்த், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அங்கே உள்ள ஸ்ரீகாந்த், தெலுங்கு ஸ்ரீகாந்த், எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் அவங்க அப்பாவுக்கு நடக்கிற அந்த அநீதி, அதுவும் நம்ம ஊர் க கட்சி இரண்டானது, திமுகவிலேருந்து அதிமுக வந்த மாதிரி இந்த கட்சி, இந்த படத்தில் வர்ற கட்சி இன்னொரு கட்சி மாறுறது எல்லாமே சிறப்பாக காட்டப்பட்டிருக்குது. மாவீரன் சொல்லிக்கிறவன் எப்படி அடங்கி போகிறோம், இப்போ முதல்வர் ஆகிறது எஸ் ஜே சூர்யா, இப்படி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தத்தில் game changer உண்மையாக கேம் சேஞ்சு தான். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் அவங்களோட பவரு, அதுக்கப்புறம் அவர் எலெக்ஷன் கமிஷனாக வந்தால் எல்லாத்தையும் காட்டினவர் கிளைமாக்ஸில் பூசணிக்காயை போட்டு உடைச்ச மாதிரி உடைச்சிடுறாரு. அது மட்டும்தான் மிஸ்டேக்காக இருக்குது. கிளைமாக்ஸை மறந்துட்டு பார்த்தா game changer. இவங்க எல்லாருக்கும், சங்கர் உள்ளிட்ட ராம்சரண் உள்ளிட்ட எல்லாருக்கும் கேம் ஓவர் இல்லைங்க, கேம் நியூ பிகினிங் அப்படின்னு சொல்லலாம். game changer வேற லெவல் கேம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக அந்த பொங்கலுக்கு இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள். தெலுங்கு படம் அப்படின்னு நினச்சிட்டாங்க, இது பேன் இந்தியா மூவி. நம்ம தமிழ் இயக்குனர் சங்கர் சாதிச்சிருக்கிறாரு. கிளைமாக்ஸ் மட்டும் குறையா இருக்குது. game changer வா கேம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.